ஹை வாங்க, காலை வணக்கம். சூப்பராக ஒரு மண் வடை சட்டியில் வெண்டைக்காய் காரக்குழம்பு வைக்கலாம். அது எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். இப்போ இந்த எண்ணெய் ஊற்றிட்டேன். நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய்னாலும் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் குழம்பு சாதாரணம் தான், ஆனால் இது மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. வெண்டைக்காயை தனியாக வதக்கிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கால் கிலோவுக்கு மேலே வெண்டைக்காய். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே வதங்கணும். காஞ்சிருச்சு. இப்போது கடுகு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. சீரகத்தூள் போடலாம். வாசனைக்காக சீரகம் ஒரு 2 சீரகம், வெந்தயம் ஒரு 10 வெந்தயம் போட்டுட்டாச்சு. பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போடுங்க, நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெயில் அதிகமாகிடுச்சு, வெங்காய விலையும் குறைஞ்சிருக்கு. பூண்டு பாருங்கள், ஒரு 5 பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதக்கலாம். தனியாக வறுத்து இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலுக்கு இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. எல்லாருக்குமே தெரியும் வெண்டைக்காய் எல்லாம் நல்ல சத்தானது வெண்டைக்காய். நல்லா வெங்காயம் வதங்கின பின்னாடி தக்காளி போடுங்க, இல்லைன்னா டேஸ்ட் வராது. நிறைய வெந்தயம் போட்டிங்கன்னா குழம்பு கசப்பு எடுத்துக்கும். நான் மிளகுத்தூள் சீரகத்தூள் போடுவேன், அதனால் வாசனைக்காக சீரகம் கொஞ்சமாக போட்டேன். நீங்கள் சீரகத்தூள்னா ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. செஞ்சால் அந்த வளவளப்பெல்லாம் போயிடும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ தக்காளியெல்லாம் போட்டு வறுத்தோம்னா அந்த வளவளப்பு போகாது, டேஸ்ட்டும் வேறு மாதிரி ஆகிடும். மண் வடை செஞ்சால் கெடவே கெடாது, குழம்பு டேஸ்ட்டே தனி இல்லை, அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். குழம்பு வைக்கிறனால அந்த வளவளப்பு போன உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இதில் எடுத்து போட்டு கிளறலாம். வாங்க, நல்லா வதக்குது பாருங்க. இந்த அளவுக்கு வச்சிங்கனாவும் போதும். ஒரு 5 பேர் ஒரு வேளை சாப்பிட்ற மாதிரி போடுங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு வச்சுக்கோங்க. அது வேகத்துக்கு லேட் ஆகும் பாருங்க. போட்டு கொஞ்ச நேரத்துல எவ்வளோ மசிச்சிருக்கு பாருங்க. அப்படியே கொல கொல கொலன்னு வெந்துடும் தக்காளி. குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ஓரளவுக்கு அந்த பச்சை கலர் மாறாதுக்குன்னே நம்ம எடுத்து கொட்டிக்கணும். இதில் கொட்டிக்கலாம். நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வதங்கின பின்னாடி கொட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். அப்படியே திக்காக வச்சு சாப்பிட்டு பாருங்க. கொஞ்சம் காரம் சுருக்குன்னு வச்சு திக்காக வச்சு புளி அரைச்சி ஊற்றி இது நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கணும். அதுக்கப்புறம் புளி ஊற்றி நல்லா கொதிச்சு பின்னாடி இறக்கிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. தேங்காய் வேணால் ஊற்றிக்கோங்க. நான் வெயில் அதிகமாக இருக்கிற தேங்காய் ஊற்றலை.
இந்த வளவளப்பெல்லாம் போயிடுச்சு. கலர் மாறாத முன்னே இதில் எடுத்து கொட்டிக்கணும். பாருங்கள், வளவளப்பே கொஞ்சம் கூட இல்லை. எவ்வளோ வளவளப்போடு எடுத்து கொட்டணும். அதுதான், இதுதான் டேஸ்ட்டு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போது புளி ஊற்றிக்கலாம். இந்த வளவளப்பு எல்லாம் வதங்கின பின்னாடி தான் நீங்கள் புளி ஊற்றணும். புளி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக ஊற்றிடாதீங்க, தேவை கேட்டது ஊற்றுங்க. அப்படியே பரட்டின மாதிரி கொஞ்சம் குழம்பு திக்காக வச்சு அப்படியே பரட்டின மாதிரி செஞ்சுக்கலாம். மிளகாத்தூள், ஏன்னா புளி ஊற்றிருக்கோம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கலந்து அரைச்சி வச்சது. பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சும்மா லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெயில் சீக்கிரம் ஆகும். இது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் சுண்டணும். சுண்டணும் பின்னாடி பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் புது வருஷம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. லைக் நிறையா பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னும் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். செய்யறதுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். வாங்க, பின்னாடி போடணும். நான் கட்டியாக போடுறேன், ஒரு சின்ன கட்டி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே எண்ணெய் திரண்டு சூப்பராக இருக்குது. இது அப்படியே நம்ம போட்டு சாப்பிட வேண்டியதுதான். உங்களுக்கு தேங்காய் வேணால் மேலே திருவி போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். லஞ்சு சாப்பிட்லாம் பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வத்தல் பொரிச்சிட்டேன். கைவாக சுட காரக்குழம்பு, வெண்டைக்காய் காரக்குழம்பு, வத்தல். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புது வருஷம் அதுவும் புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் thanks. இன்னும் லைக் பண்ணுங்கள்.